தாளித்த தயிர் சாப்பாடு ஊங்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஊங்கினா நம்மளோட கிழங்கு ஃப்ரை தாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி அதை தோலெல்லாம் உரித்து அகெயின் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? கட் பண்ணி வச்சுட்டு இப்போது ஒரு வாணல், இது வந்து கொஞ்சம் அகலமான வாணல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம குறுக்கெல்லாம் எடுத்தோம்னா கஷ்டம். இந்த மாதிரி ஷாலோ பேன் எடுத்துக்கோங்க. ரொம்ப குழி ஆழமாகவும் வேண்டாம், வேகிறது கஷ்டம், லேட் ஆகும். ஸோ இதுனா நம்மளுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆகிடும். இப்போ வந்து நல்லா ஃப்ரை காஞ்சது காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதை எடுத்து போடுறோம். போட்டுட்டு அதையும் வந்து நம்ம நல்லா இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். எதுவும் மிக்ஸ்லாம் பண்ண வேண்டாம், மஞ்சத்தூள் போடுறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் அதிகமாக காரம் போடலை. தென் வந்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து ஏன் நான் பவுடர் போடுறேன் அப்படின்னா, பட்டை லவங்கம் கிராம்பெல்லாம் போட்டோம் அப்படின்னா வந்து பிள்ளைங்களுக்கு வாயில் உறுத்திட்டே இருக்கும், அது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ எனக்கு ஃப்ளேவரும் வேணும், அதே மாதிரி டைஜஷனுக்கும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கரம் மசாலா பவுடர் போடுறேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அது எண்ணெயில் இந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி பச்சை வாசம் வந்து போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணாதான் அது இல்லாமல் வந்து ஈக்குவலாக மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றணும். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அப்போ இந்த ஆயிலே வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஹாஃப் பாயில் இல்லை ஒரு கால்வாசி வந்து வெந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறேன். தண்ணி வந்து நம்ம ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் க ஒரு ஒரு four minutes or five minutes இருந்தால் போதும். நம்ம அரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். ஃபோர் ஆர் ஃபைவ் மினிட்ஸ் தண்ணி கழித்து நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு கிழங்கு வந்து ஃப்ரையு ரெடி ஆகிடும்.
ஒரு ஆறு.
ஸோ நெக்ஸ்ட்டு தயிர் சாதம். தாளித்த தயிர் சாதத்துக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு பட்டை ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸ் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கிறோம். அதை வந்து தோல் சீவிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணணும். இந்த மாதிரி சாப் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஆயிலில் வேக வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வாயில் தென்படாது, ஃப்ளேவரும் செமையாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கட் பண்ண வச்ச இஞ்சி, கருகாப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் வத்தல். இப்போ வந்து ஒரு வாணலில் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு போடுறோம். இப்போவே வந்து இந்த பாத்திரம் வந்து ஹீட் ஆகிடுச்சு, ஸோ அதனால் சிம்மில் நான் வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதில் கடுகு போடுறோம்.
தென் கடுகு போட்டதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறமா படபடன்னு சவுண்டு வருதா, அது முடித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, தென் கடலைப்பருப்பு, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். கட் பண்ணி வச்ச இஞ்சியும் நம்ம போடுறோம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இப்போ வந்து ஸ்டவ் எனக்கு சிம்மில் தான் இருக்குது. ஏன்னா பாருங்கள், கடுகெல்லாம் அதுக்குள்ளே வந்து லைட்டாக தீயிற மாதிரி ஆகுறாங்க. அதனால் வந்துட்டு சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் டக் டக் டக்குன்னு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இஞ்சி வந்து கொஞ்சம் ஆயில்லையே வந்து வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம எதுவும் தண்ணிலாம் ஆட் பண்ண போகிறது இல்லை. ஸோ நல்லா இப்படியே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வத்தல் வச்சுருக்கோம்ல, வரமிளகா, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீளமான வரமிளகாவை பிரேக் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வரமிளகா அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் கருகாப்பில்லை, ஓகேங்களா, கருவேப்பிலையும் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடு. கருகாப்பிலை போட்டாச்சு. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுரும். கிளறி விடும்போதே பார்த்திங்கன்னா ஸ்மெல் அப்படியே ஆசமாக வரும். என் பொண்ணெல்லாம் இப்போவே வந்து அம்மா என்னம்மா செய்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குதுங்க. ஆக்சுவலி குட்டி பொண்ணு வந்து வெளியே இதுக்கு போகிறா, எக்ஸிபிஷன் போகிறா. ஸோ அதனால் அவளுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்ட்டு என்ன பாப்பா வேணும் அப்படின்னு கேட்டால் தாளிச்ச தயிர் சாப்பாடு ஊங்கியூன்னு கேட்டுட்டா.
தாளிச்ச தயிர் ஊங்கியும்.
ஸோ என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வேணும்னா இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க இதை தான் கேட்பாங்க என்கிட்ட. ஸோ பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த சமயத்தில் நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரில் வந்து தயிர் தனியாக வச்சுருக்கேன். தயிர் வந்து நியர்லி ஒரு இந்த தயிர் வந்து மாட்டுப்பால் பால்கார அண்ணா கிட்ட வாங்குகிற தயிர் பால். இது வந்து எனக்கு பால் மிச்சமாயிடும். ஸோ அதனால் ஒரு நாலு நாலு பாலை வந்து மிக்ஸ் பண்ண மீதியானதை நான் வந்து யூஸ் பண்ணி அது உர ஊற்றி வச்சுருவேன். உர ஊற்றி வச்சு எனக்கு நியர்லி வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லிட்டர்ஸ் கிட்டே எனக்கு தயிர் கிடச்சிரும். ஸோ அதனால் அடிக்கடி வந்து தாளித்த சாப்பாடு பண்ணி கொடுப்பேன். ஸோ இது வந்து இப்போ தயிர்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இது வந்து ரைஸில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுடுவேன். நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.